வணக்கம், நான் உங்கள் valvai kumar. நாங்கள் இன்றைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் என்றால், இன்றைக்கு எஸ்ஆர்எம் ஹோட்டலில் திருமண நிகழ்வுக்காக மணி போட்டது ஒரு டெக்கரேஷன், புது டெக்கரேஷன். மிக பிரமாண்டமாக, எங்களுக்கு பிரமாண்டமாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கோ அதை பாருங்கள். நல்லா பெரிய டெக்கரேஷன் தான் போட ஆரம்பிச்சிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் வீடியோவுக்கு தொடர்ந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வாங்கியிருக்க பூ பார்த்தீங்கன்னா கார்னிசன் பூ, கார்னிசன் கிஷாந்தம் இதுதான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி இந்த பூவோட விலை பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இந்த இதில் இருக்க பூ மட்டுமே இருபத்தையாயிரரூவா இன்றைக்கி பூ. இன்றைக்கி பாருங்கள், கீழே டிசைன் கார்பெட் போட்டிருக்கு. இந்த பின்னாலே இருக்கிற இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ மணி கட்டுறதுக்கு பிரேம் கட்ட போகிறோம். இதுதான் அந்த மணி உள்ளது பாருங்கள். இந்த பிரேமுக்கு பின்னாடி பச்சை கலர் போட போகிறோம். சிவப்பு கலர் வேணான்னு இருக்காங்க, அதனால் பச்சை கலர் போட்டு எல்லாமே பச்சை கலரில் தான் இருக்கும். மொத்தத்தில் இந்த இப்போ பிரேம் பார்த்திங்கன்னா இருபது அடி பிரேம் போட்டிருக்கோம். இருபதுக்கு எட்டு இந்த பிரேம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேலுக்கு பந்தல் டைப். இது பார்த்திங்கன்னா இருபதுக்கு பத்து. இதில் பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளை கலரில் பந்தல் போட்டு இதுக்குள்ளே இப்போ தாமரைப்பூ தோரணம் மாதிரி தொங்க விட போகிறோம். இது ஃபுல்லாகவே உள்ள தாமரை மட்டும், தாமரையும் சம்மங்கி பூவும் கோர்த்து வச்சுருக்கோம். இதைத்தான் நாங்கள் ஃபுல்லாகவே இப்போ இனி முன்னாடி பார்த்திங்கன்னா இப்போ ஃபுல்லாக ஒயிட்டு ரெட்டு பூ நம்ம இனி அந்த நாலு காலுக்கு அதுக்குமே பூ தான் கட்ட போகிறோம். எல்லாமே பூ தான் சுற்றி பாருங்கள் எப்படி தோ தோரணம் மாதிரி சூப்பராக இருக்கா தாமரை பூ. அப்படியே ஒரு பெல் ஒரு லைக் பட்டனை தட்டுங்க, ஒரு கமெண்ட்டை பண்ணுங்கள். எதுவுமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எதுக்குமே ஒரு குறை கூட நீங்கள் சொல்ல மாட்டேங்கிறீங்க. எதை நல்லா இருக்குது நல்லா இல்லை அப்படி ஒரு வீடியோ ஏதாச்சும் ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இப்போ மேலே முடிச்சுட்டு இப்போ கீழே காலுக்கு எல்லாமே பூ அடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
பின்னாடி பார்த்தீங்கன்னா எல்லாம் மணியெல்லாம் கோத்துட்டுருக்கோம் பாருங்கள். வேலைக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்ச இன்றைக்கி ஒரு பத்து பேர் ஒர்க் பண்ணுறோம் இந்த வேலையை. வேலை ஃபினிஷிங் ஆகிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமா பிடிக்கலையா ஒரு லைக் பண்ணுங்கள். பாருங்கள், இது நடப்பாதை. நடப்பாதைக்கு எப்படி பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ லியான் லைட்டு கொடுத்துருக்கோம். பூராவே லைட்டு தான். என்ட்ரன்ஸில் ஒரு விநாயகர், அந்த விநாயகர்லேருந்து அப்படியே நம்ம உள்ளே பாருங்கள். ரெண்டு பக்கம் சேருக்கு சேர் எல்லாமே துணி போட்டு நடப்பாதையில் எல்லாம் நியான் லைட்டு போட்டிருக்கோம். இது நாங்கள் இதெல்லாம் இன்றைக்கி இதெல்லாமே புதுசாக வாங்கி புது மாடல். இன்றைக்கி இன்றைக்கி இதில் இருக்கிற எல்லா லைட்டுமே புதுசாக தான் வாங்கியிருக்கோம். இன்றைக்கி இதை புது செட்டப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம திருமணத்துக்கு ஏற்பாட்டுக்காக ஐயரெல்லாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. முகூர்த்தக்கால் அரசாணை குச்சி உண்டி அதுக்குள்ள ஏற்பாடுகள் ஐயர் பண்ணிகிட்ருக்காங்க. இன்றைக்கி எட்டாம் தேதி பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது டு பத்து முகூர்த்தம், அந்த வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்? நாங்கள் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா திருச்சி கேகேனூரில் இருக்கிறோம். உங்களுக்கு எது உங்கள் வீட்டு நிகழ்வுகளுக்கு தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது, எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வீட்டு நிகழ்வுகளை சீரும் சிறப்புமாகவே செய்து தருகிறோம். உங்களுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அந்த டிசைன் அமைத்து நாங்கள் எல்லா ஏற்பாடுமே பண்ணி தருவோம். ஃபோட்டோ, வீடியோ அனைத்து ஏற்பாடுகளும் நாங்களே செய்து கொடுப்போம். நீங்கள் மண்டபத்துக்கு வந்து இது பார்த்திங்கன்னா வெளியில் பார்த்திங்கன்னா செல்ஃபி ஸ்டிக் போட்டிருக்கோம். அதுலேயுமே ஒரு பந்தல் டைப் போட்டு அதுக்குமே சிகப்பு வெள்ளை பூ போட்டு அப்படியே மூணு ஆர்ச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். இது வெளியில் என்ட்ரன்ஸில் போட்டிருக்கோம். அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி விளம்பரம் இருக்குது, valvai kumar decoration. வாசலில் பார்த்தீங்கன்னா நல்ல வாழை மரமெல்லாம் கட்டி ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நமது சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் நாங்கள் சி நல்லபடியாக வீடியோ எடுத்து உங்களுக்கு எப்போவுமே போட்டுக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோவில் எதுவும் குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.